ஏமா ஹசீனா, ஏமா ஏன் அழுற? என்ன ஆச்சு?
என்ன விரட்டி விட்டுட்டாங்க, எங்க போறதுன்னு தெரியல. அதுதான் நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்கேன் நான். நீங்க தான் என்னை காப்பாற்றணும்.
கவலைப்படாதம்மா, நீ இங்கேயே தங்கிக்கலாம். நீ உன்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது இங்க.
ரொம்ப நன்றிப்பா. ஹசீனாவை எப்படி தப்பிக்க விட்டீங்க? அவளை அரெஸ்ட் பண்ணிருக்க வேண்டியது தானே.
ஆமா, ஹசீனா தப்பிச்சு போயிட்டாங்க, இந்தியாவுக்கு போயிட்டாங்க. இப்ப என்ன பண்றது?
ஹசீனாவை உடனடியாக இங்கே இழுத்துட்டு வாங்க.
ஹசீனாவை எப்படி நம்ம இங்க கூட்டிட்டு வர்றது? என்ன பண்ண போறோம்? எப்
ஹசீனாவை உங்க வீட்டுக்கு எப்படியாவது உடனடியாக கூட்டுன்னு வாங்க.
இவருக்கு மோடி கிட்ட மோத முடியல, லேடி கிட்ட மோதுறாரு. உடனடியா ஹசீனாவை உங்க நாட்டை விட்டு வெளியே அனுப்புங்க.
அனுப்பலைன்னா என்ன பண்ணுவீங்க? லேடியை ஒன்றும் பண்ண முடியாது, மோடியும் ஒன்றும் பண்ண முடியாது. நீ கவலைப்படாதம்மா.
இந்திய மக்கள் நாங்க இருக்கோம்மா, நீ கவலைப்படாத. பயப்படாதீங்க, நாங்க இருக்கோம். பயப்படாதீங்க, நாங்க இருக்கோம்.